இயக்குனர் மிஸ்டர் கோகுல் இயக்கத்தில் வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் சிங்கப்பூர் சலூன். இப்படத்தில் ஆர் ஜே பாலாஜி கதாநாயகனாக நடித்துள்ளார். சிங்கப்பூர் சலூன் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் மற்றும் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ட்ரெய்லர் பார்த்தேன் சார். அந்த டைட்டிலே ரொம்ப நல்லா இருக்குது. சிங்கப்பூர் சலூன் சவுண்ட் ரொம்ப நல்லா இருக்குது. ஏதோ புதுசாக ஆரம்பித்த சேனலோட லோகா மாதிரியே இருக்குது சார் உங்கள் படத்தோட டைட்டிலு. அந்த எஸ்எஸ்ன்னு போட்டுருக்குது. ட்ரெய்லரு, ட்ரெய்லரில் வந்த வசனம், அது கொடுக்குற எனர்ஜி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ட்ரெய்லரே நிறைய பேர் தேட்டர் கூட்டுறோம்னு நான் நம்புகிறேன். அப்புறம் பாலாஜி ஸ்க்ரீனில் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. பாலாஜி நானும் ரொம்ப வருஷம் முன்னாடி பிக் எஃப்எம்மில் வந்து பேசிட்டு ஒரு படம் ஸ்க்ரீன் பிளேலாம் பேசிட்டு அங்கேருந்து அவரை இவ்வளோ தூரம் தாண்டி அப்புறம் நான் வார்டுகளை பார்த்து இங்கே பார்க்க வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட வளர்ச்சி, அப்புறம் அவர் பேசுகிற விதம், அவர் தைரியமாக தன்னோட கருத்துக்களை பேசுகிற விதம், இது அத்தனையும் நான் ரொம்ப ரசிக்கிறேன். அவங்க சத்தம் ரொம்ப நல்லா இருக்குது பாலாஜி. வாழ்த்துக்கள் உங்களுக்கு.